இந்த மாதிரி படியில் கொஞ்சம் இறங்கும்போது கொஞ்சம் கவனமாக இறங்கணும். பாருங்கள், இந்த கால் கொஞ்சம் ஸ்லிப்பாகாமல் இருக்கணும். இப்படி ரொம்ப கவனமாக இறங்கணும். சில பாருங்கள், கால் கரெக்டாக வைக்கணும். கொஞ்சம் விளிம்பில் வச்சுருந்தோம்னா சடார்னு இதாகிடுது. அதனால தான் அந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக இறங்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இது ஒரு மாபெரும் ஜவுளி கடையில் எடுத்த வீடியோ இது. நாங்கள் ஜவுளி எடுக்க போன இடத்துல அப்படி இறங்கி சுற்றி சுற்றி அப்படியே போகிறோம். அது பாருங்கள், எவ்வளோ கவனமாக இருக்கணும். ஒரு பதிவு மீண்டும் தொடர்ந்து நாம் இதை பார்க்கலாம். திருச்சியில் மாபெரும் ஒரு ஜவுளி கடை. பாருங்கள், எவ்வளோ ஆட்கள் கூட்டம். இது வந்து சாதாரண ஒரு நாள் தான் அது. இதே நீங்கள் பண்டிகை நாட்களில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் கூட்டம், அசைய முடியாது. அப்படியே கூட்டம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. சாப்பாடு, டிஃபன் எல்லாம் கிடைக்கும். காலையில் வந்துட்டால் போதும், எல்லாம் டிஃபன்லாம் சாப்பிட்டு அப்படியே இது பண்ணலாம். பார்க்கிங்லாம் பாருங்கள், கொஞ்சம் அரசு கட்டுப்பாட்டை மீறி சில பார்க்கிங்லாம், அதாவது வண்டி வாகனம் நிறுத்துறதெல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அந்த வாகனம் போகிற இடத்துல பாருங்கள், ஒரு சின்ன சண்டை. அவர் லைட்டாக அந்த வாகனத்தை உரசிட்டார். அதனால் அந்த வாகனத்துக்காரருக்கும் இன்னொருக்கும் சரியான சண்டை ஆகிப்போச்சு. அதனால் சின்ன ஒரு வண்டியில் ஒரு சின்ன உரசலுக்கே இந்த சண்டை போடுறாங்க. பாருங்க, அப்படியே பார்த்துட்டு போகிறோம். திருச்சி சிட்டி இது, திருச்சியில் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா ஹோட்டல், ஐஸ்கிரீமு, இந்த மலையிலும் கூட ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றாங்க. இப்போ தான் அந்த வாகனத்துக்காரருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய சண்டையை பாருங்கள். என்ன சண்டை! லைட்டாக வாகனம் வந்து அந்த டூ வீலர் வந்து லைட்டாக மேலே உரசிருச்சு. உரசுனதுக்கு நீ வண்டி எப்படியா உரசுன, மேலே எப்படியா உரசுன அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. நம்ம ஆள் மேலே உரசுனா கூட பரவாயில்லைங்க, ஏன் வண்டி மேலே நீ உரசிட்டியே, வண்டி மேலே எப்படா கையை வச்ச அப்படிங்கிற ரீதியில் அவங்களுக்குள்ள சண்டை. தொடர்ந்து திருச்சி சிட்டியை பார்த்துட்ருக்கோம். அவங்க ஒருத்தர் சிக்னல் கொடுத்துட்ருக்காப்புல. பாருங்க மக்கள் தான் இந்த வாகன சண்டையை பாருங்கள். எப்படா நீ உரச, உரசியா நீ, உரசியா? வண்டியில் லைஸாக உரசிருக்காங்க. ஆட்கள் மேலே உரசுனா கூட பரவாயில்லைங்க, வண்டியில் லைட்டாக உரசுனதுக்கு சண்டை. அவங்க ரெண்டு பேருமே அரசு சட்டத்தை மீறி தான் அந்த சாலையில் நிற்கிறாங்க. அந்த அங்கீகரிக்கப்பட்ட அந்த இதை தாண்டி தான் நிற்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய நான் தான் கரெக்டாக வந்தேன், நான் தான் கரெக்டாக போனேன் சண்டை பிடிக்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே நம்ம போகிறோம். இது பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து ஒரு மெயினான மெயின் சிட்டி, சிங்காரத்தோப்புக்கு எதிர்புறம் அமைந்திருக்கும் நடைபாதை.